ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். வணக்கம் அன்பு உறவுகளே. ஒரு முக்கியமான தகவல் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஆன்மீக அன்பர்கள் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கைலாஸ் யாத்திரையை பற்றி கேட்டுட்ருக்கிறீங்க. அதாவது கைலாஸ் வந்து 2020 தடை பண்ணது, இந்த கொரோனா காரணமாக தடை பண்ணது. அதுக்கு பிறகு வந்து இயங்காமல் நிற்கிது. அதாவது யாருமே வந்து இந்தியாவிலிருந்து நேரடியான யாத்திரை வந்து மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறோம். ஒரு சில ஏஜென்சிகள் வந்து நேபாள் கூப்பிட்டு போய் நேபாளில் இருந்து சீனா வழியாக போகிறாங்க. ஆனால் அது வந்து ரொம்பவும் குறைவான எண்ணிக்கையில் தான் வந்து போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கு செலவாகக்கூடிய தொகையும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து கைலாஸ் தரிசனம் பண்ண முடியலையே, கைலாஸ் யாத்திரை ஏதாவது இருக்குதுங்களான்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா, நேற்று இன்றைக்கி காலையிலே சரி ஞாபகம் இல்லை, கோவையிலேருந்து நம்ம முருகேசன் அண்ணா அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இவங்க ஏற்கனவே 2-3 யாத்திரை நம்ம கூட வந்திருக்காங்க. ஐயா, இந்த மாதிரி கைலாஸ் யாத்திரை ஏற்பாடு ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்கள் கைலாஸ் யாத்திரை ஏற்பாடு பண்ணுங்கள், நாங்கள் வரத்துக்கு தயாராக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஆனால் கைலாஸ் யாத்திரைங்கிறது நம்ம வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் நம்ம கிடையாது. இறைவன் அதுக்கான அனுகிரகத்தை நம்ம கொடுக்கவும் இல்லை. ரெண்டாவது, இந்திய அரசாங்கமே அதை வந்து நேரடியாக செய்யக்கூடிய ஒரு யாத்திரை, அதையவே வந்து அரசாங்கமே செய்ய முடியாமல் நிறுத்தி வச்சிருக்குது. அது வந்து சில பல அரசியல் காரணங்கள்லாம் இருக்குது, அதனால தான் இந்த யாத்திரை வந்து தடைபட்டிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் அவர்கிட்ட விளக்கம் சொன்னேன். அப்புறம் கைலாஸ் பார்க்குறதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருமோ அப்படின்னு வருத்தப்பட்டார். ஏன் அப்படி வருத்தப்பட்டாங்கன்னா, இவருன்ட்டு இல்லை, நிறைய பேர் அது மாதிரி ஃபோன் பண்ணுறவங்க வருத்தப்படுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைலாஸ் யாத்திரையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 20-22 வயசுக்கு மேலே இருந்து 65 வயசு தான் அதிகபட்சமான வயசு. 65 வயசு இருக்கிறவங்களுக்கு தான் அனுமதிப்பாங்க. வயசு ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அப்புறமேட்டு வந்து அவங்கக்கிட்ட எவ்வளோ தான் கோடிக்கணக்கான ரூபாய்கள் பணம் இருந்தாலும் கூட இந்த போன்ற ஒரு யாத்திரையை வந்து மேற்கொள்ள முடியாமல் போயிடும். அந்த கைலாசனுடைய தரிசனம், நம்ம பரம்பொருள் சிவபெருமானின் உறைவிடமான கைலாஸ் தரிசனம் கிடைக்காமையே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு ஒரு பயம் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது, இதை பற்றி நானும் கொஞ்சம் அப்படியே மனசுக்குள்ளே யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது எதேச்சியாக இன்றைக்கி வந்து ஒரு செய்தி நம்ம கண்ணில் பட்டது. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சு கூட இருக்கலாம், உங்களுக்கும் கண்ணில் பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு தெரிஞ்ச தகவல் நம்ம உங்களுக்கு சொல்லிடுவோம், ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த தகவலை வெளியிடுறதுக்கான ஒரு வீடியோ இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் மாநில அரசாங்கம் இந்த கைலாஸ் யாத்திரை எப்படியாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இந்த தரிசனத்தை எப்படி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல வழிகளில் அவங்க வந்து முயற்சி பண்ணி அப்புறமேட்டு வந்து இப்போ என்ன ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, சீனா அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தன்னாட்சி பெற்ற திபெத் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கைலாஸ் மலையை நம்ம இந்திய எல்லை பகுதியிலிருந்தே வந்து தரிசிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சி இப்போ தூரத்திலிருந்து தூரதிருஷ்டியாக, அதாவது முன்ன இருக்கிற மாதிரி நேரடியாக வந்து அந்த கைலாஸ் அடிவாரம் மானசரோவர் குளத்தில் போயெல்லாம் குளிக்க முடியாது. அதுக்கு பதிலாக அதே மாதிரி அந்த நேரடியான கைலாஸ் அடிவாரத்துக்கு போய் பரிக்கிரமா அப்படின்னு அதை சொல்லக்கூடிய அந்த வலம் வர்றது வந்து முடியாது. அதுக்கு பதிலாக வந்து தூர திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தூரத்திலிருந்து, அதாவது லிபுலேக் பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கைலாஸ் யாத்திரையை பற்றியெல்லாம் வந்து விவரம் தெரிஞ்சவங்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியும். அந்த லிபுலேக் பாஸ் அப்படிங்கக்கூடிய கணவாய் பகுதியிலிருந்து நம்ம தூரத்திலிருந்து தெரியக்கூடிய அந்த கைலாச மலையை வந்து நம்ம தரிசனம் பண்ண முடியும். அது போக ஆதி கைலாஸ், நம்ம இந்திய எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதி கைலாஸ், ஓம் பர்வதம் போன்றவைகளையெல்லாம் தரிசனம் பண்ணுற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணி அதை ஒரு சுற்றுலா திட்டமாக அமைச்சு நடத்திக்கிட்டு வர்றாங்க. அதனுடைய முழு விவரங்கள் என்ன ஏதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் பதிவு பண்ணுறதுன்னா ஆன்லைன் மூலமாகவே பதிவு பண்ணலாம். அந்த வெப்சைட்டு கூட வந்து இந்த ஸ்க்ரீனில் வர்ற மாதிரி நாங்கள் பண்ணித்தர்றோம். அதை பார்த்து நீங்கள் ஆன்லைன்லேயே கூட பதிவு பண்ணிக்கலாம். இது வந்து பாதி ஹெலிகாப்டர்லேயும் பாதி சாலை மார்க்கமாகவும் பயணம் பண்ணக்கூடிய மொத்தம் வந்து 5 பகல் 4 இரவுகள் கொண்ட ஒரு யாத்திரையாக வந்து அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இதை கலந்துக்கிட்டு தரிசனம் பண்ணணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க உடனடியாக வந்து இந்த ஆன்லைனில் போய் புக் பண்ணி நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த தகவலை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தகவலை தெரிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த சிவபெருமான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. இதனுடைய முழு விவரங்களை என்னங்கிறத எனக்கு தெரிஞ்சதை நான் படித்து காட்டுறேன், இதை புரிஞ்சுக்கோங்க. ஆன்லைன் ஸ்க்ரீனில் வரக்கூடிய, நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த ஆன்லைன் வெப்சைட் அட்ரஸுக்குள்ளேயும் போய் நீங்களாகவே வந்து வேண்டிய விவரங்களை சொல்லி பதிவு பண்ணி இந்த யாத்திரையை தொடருங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிவிட்டு இந்த முழு விவரங்களை நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். அதாவது இந்திய எல்லைக்குள் இருந்தே உத்தரகாண்ட் அரசு ஏற்பாடு செய்துள்ள இந்த யாத்திரைக்கு எப்படி போகணும், இதில் என்னென்ன நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா, இப்போ இந்த நேரடியாக இந்த உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய குமாவுன் மண்டல் விகாஸ் நிகாம் அப்படிங்கக்கூடிய வெப்சைட்டில் இருக்கக்கூடியதை நான் பார்த்து ஓரளவுக்கு படிச்சுட்டு உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். மேற்கொண்டு விவரம் வேணுங்கிறவங்க நேரடியாக இந்த வெப்சைட்லேயே போய் இந்த விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது என்ன அப்படின்னா, இந்த டூர்னுடைய ஹைலைட்டாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Darshan of Mount Kailash from old Lipulekh pass in winters. அதாவது மவுண்ட் கைலாஸை வந்து லிபுலேக் பாஸ்லேருந்து நீங்கள் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்புறம் ஆதி கைலாஸ் அப்படிங்கிறத வியாஸ் வேலியை போய் அங்கேருந்து தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும், ஓம் பர்வத் அப்படிங்கக்கூடிய அந்த மலையை தரிசனம் பண்ணுறது, helicopter ride, comfortable journey, minimum road journey and no risk in landslide. அதாவது சாலை வழியான பயணம் குறைந்தது தான் இதில். அதிகபட்சமாக வந்து ஹெலிகாப்டர் பயணம் அப்படிங்கிறதுனால ரொம்ப இந்த நிலச்சரிவு மூலயமா லேண்ட்ஸ்லைடு அப்படிங்கிறது மூலயமா வரக்கூடிய பாதிப்புகள் வந்து பெருசாக ரிஸ்க்கு கிடையாது, நோ ரிஸ்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பில்கிரிம் வித் லக்ஸுரி அட்வென்ச்சர், அப்புறம் சைட் சீன், பேசிக் மெடிக்கல் சப்போர்ட்டும் அவங்க கொடுக்குறாங்க. And organised exclusively with Uttarakhand tourism and KMVN. இதை வந்து நேரடியாக உத்தரகாண்ட் டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனும் KMVN Mandal அப்படிங்கக்கூடியவங்களுமே நேரடியாக நடத்துறதுனால நீங்கள் பயப்படாமல் இந்த யாத்திரையில் கலந்துக்கலாம் அப்படிங்கிறதும், அக்காமடேஷன் இன் ஹோம் ஸ்டே, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ்டு கைடு உங்கள் கூட வருவாங்க. இந்த யாத்திரையில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கான அதிகபட்ச வயது 65 வயசு, குறைஞ்சபட்ச வயசு 22, 22லேருந்து 65 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கலந்துக்கலாம். அதே மாதிரி ஒரு யாத்திரைக்கு ஒரு பேட்சினுடைய அளவுங்கிறது 10 மெம்பர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு யாத்திரையும் ஒரு குழு வந்து 10 நபர் கொண்ட குழுவாக, அதாவது ரொம்ப சிறிய குழு தான். அதனால் வந்து ரொம்ப வந்து தொந்தரவுகள்லாம் இருக்காது, லக்ஸுரியஸாக இந்த டூர் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறப்போ இந்த அக்டோபர் 2024 அக்டோபர் 7ஆம் தேதிக்கான சீட்டு வந்து 7 சீட்டு வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு நபருக்கு 80,000 ரூபா. அக்டோபர் 10லேயும் 7 சீட் அவைலபிள் இருக்குது. அக்டோபர் 13ல் 10 சீட்டு முழுமையாக அவைலபிள் இருக்குது. அக்டோபர் 16ல் அதே மாதிரி 10 சீட் அவைலபிள் இருக்குது. மீதி டேட்லாம் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. அதுக்கு முன்னே இருக்கிற டேட்லாம் வந்து நான் சொன்ன டேட் தவிர மீதியெல்லாம் வந்து ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு காட்டுது. உங்களுக்கு நீங்கள் இந்த ஆன்லைனில் போயிட்டு உங்களுக்கு எந்த தேதி வருமோ அதை பார்த்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இதில் வந்து டே வைஸ் ஐட்னரியும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா டே 1 நீங்கள் வந்து பித்தோர்கர் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பித்தோர்கர்லேருந்து இந்த யாத்திரையை துவங்கும். அன்னைக்கு evening snacks and dinner, night ஸ்டேவில் medical checkup இதோடு சேர்ந்து அந்த முதல் நாளுக்கான யாத்திரையினுடைய துவக்கம். இரண்டாம் நாள் வந்து பித்தோர்கர்லேருந்து குஞ்சி போகிறாங்க வயா ஹெலிகாப்டர். அந்த குஞ்சிக்கு வந்து ஹெலிகாப்டர் மூலயமா கூப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் அங்கே ஹெலிபேட்லேருந்து சாலை வழியாக நம்ம தங்கக்கூடிய ஹோம் ஸ்டே கூப்பிட்டு போகிறாங்க. அந்த ரெண்டாவது நாள் breakfast, lunch, evening snack, dinner, night stay, road transport எல்லாமே இதில் அடங்கிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டே 3 குஞ்சி டு ஆதி கைலாஸ். அப்புறம் மறுபடியும் குஞ்சியில் வந்து தங்குறது. இதுக்கும் வந்து அன்றைக்கி காலையில் breakfast, lunch, evening snacks, night dinner இது எல்லாமே தங்குறது எல்லாமே அடங்கிடுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நாலாவது நாள் குஞ்சி டு ஓம் பர்வத். குஞ்சியிலேருந்து ஓம் பர்வத் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஓல்டு லிப்லேக் பாஸில் இருந்து நம்ம இந்த பர்வத் மவுண்ட் கைலாஸை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு திரும்ப ரிட்டன் வந்து குஞ்சிக்கு வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
டே 5 குஞ்சியிலேருந்து பித்தோர்கருக்கு ஹெலிகாப்டர் வழியாக வந்து நம்மளை கூப்பிட்டு வந்து விட்டுறாங்க. அங்கேருந்து நம்ம வந்து பித்தோர்கர்லேருந்து நம்ம அவங்கவுங்க ஊருக்கு திரும்புறது தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் மேற்கொண்டு விவரங்கள்லாம் நிறையா அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த விவரங்கள் என்ன வேணுங்கிறத நீங்களே போய் தேடி பார்க்கலாம். இந்த வெப்சைட் அட்ரஸை வந்து நான் இப்போ வாய் வழியாக சொல்கிறேன், இருந்தாலும் ஸ்க்ரீன்லேயும் வரும். அதை குறித்து வச்சு நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. இது என்ன வெப்சைட் அட்ரஸ் அப்படின்னா https wwkmvn.in அப்படிங்கிற இணையதளத்தில் நீங்கள் போய் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த கைலாஸ் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கக்கூடியவங்க இதை பயன்படுத்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அதுக்கு மேற்பட்டு கூடிய விரைவில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நேரடியாக அந்த கைலாஸ் பரிக்கிரமாவே பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் அந்த பரம்பொருள் நம்மளுக்கெல்லாம் வழங்கணும் அப்படிங்கிறதையும் உங்கள் சார்பாக என் சார்பாகவும் அந்த பரம்பொருளிடம் கோரிக்கையாக வைத்துக்கொண்டு அந்த சிவனையும் சக்தியையும் தரிசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியத்தை எல்லாம் நமக்கு கொடுக்குமாறு வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்தெல்லாம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி.